அப்படின்னு ஒரு நரி ஊள போடுது. எங்கேயோ ஒரு இடத்துல குருவிகள்லாம் சத்தம் போடுது. ஓ என்ன மோ, நான் நல்லா இருக்கேன், எனக்கு முக்கியம். ஓ மாடசாமி நல்லா இருக்கிறியா அப்படின்னு கேக்குறாரு. மாடசாமியும் அங்கிருந்து அதே மாதிரி ஓ மருதா நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு.
வந்துருச்சு. அவ என்ன செஞ்சா தெரியுமா? விறகே விறகே ஏன் எரியல, அட விறகே விறகே ஏன் எரியல அப்படின்னு விறக பார்த்து பாட்டாவே கேக்குறான். கேட்ட உடனே அந்த விறகு என்ன சொல்லுச்சு தெரியுமா? மழை பெஞ்சதால நான் எரியல, மழை பெஞ்சதால நான் எரியல.
கழுத அப்படின்னு சத்தம் போட்டுட்டு அதே இடத்துலயே உட்கார்ந்துக்குது. அப்ப நெல்லைய கேக்குது, தாமரை குளத்தில் நீந்தி விளையாடும் வாத்தே நீயும் கண்டாயா, குஞ்சு கிளியோட அம்மாவ நீயும் கண்டா எனக்கு சொல்வாயா அப்படின்னு பாட்டாவே கேக்குது. இது கேட்ட உடனே அந்த குளத்துல இருந்த வாத்து, நான் இந்த குஞ்சு கிளியோட அம்மாவை பார்க்கவே இல்லையே கூ அப்படின்னு கூவி எல்லாரையுமே சந்தோஷப்படுத்துது. ஆத்துக்கு போறாங்க, ஆத்து தண்ணிய பாக்குறாங்க. பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு பாட்டு தான் வருது. கொடுங்கரைய பாருடா கொத்து கொத்தா மீனுடா, கொடுங்கரைய பாருடா கொத்து கொத்தா மீனுடா, உப்பு மிளகு தேய்ச்சுதா வறுத்து வறுத்து திங்களா, உப்பு மிளகு தேய்ச்சுதா வறுத்து வறுத்து திங்களா அப்படின்னு பாடுறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. பழம்பானை அந்த பானை ஒரு புறம் ஓட்டையடா, பாட்டியின் வீட்டு பழம்பானை அந்த பானை ஒரு புறம் ஓட்டையடா, மே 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 அப்படின்னு பயங்கரமான ஒரு ஆட்டுக்குட்டியோட சத்தம். ஊர நடந்து போகுது. நடந்து போகும்போது ஒரு மரத்தோட கிளையில ஒரு காக்கா கா கா அப்படின்னு கத்திட்டு இருக்குது. பார்த்த உடனே முயல், முயலில யாருங்க அழகா இருக்காங்க, உண்மைய சொல்லுங்க, எங்கள யாருங்க அழகா இருக்கங்க அப்படின்னு பாட்டாவே போய் கேக்குறாங்க. குக்கு குக்கு அப்படின்னு பாடுறதுக்கு ஆரம்பிச்சிருது. ஆரம்பிச்ச உடனே ராத்திரி ஃபுல்லும் குயில் பாடிட்டே இருக்குது. காலையில எந்திரிச்ச உடனே சிங்கத்துக்கிட்ட குயில் கேட்க அப்படின்னு சொல்லி வருது. வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, சிங்கராஜாவே வணக்கம் அப்படின்னு சொல்லுது. சொன்ன சிங்கம் சொல்லுது, வணக்கம், எனக்கு ராத்திரி உருண்டு உருண்டு போகிறேன் உன்னை தாண்டி போகிறேன், உருண்டு உருண்டு போகிறேன் உன்னை தாண்டி போகிறேன். கோழியம்மாவை பார்த்து நீங்கதான் என் அம்மாவா அப்படின்னு கோழி அம்மாவை பார்த்து கேக்கு,
பாப்பா உன்னை நான் சாப்பிட போறேன்
அப்படின்னு ஒரு பூனை, இன்னொருத்தரு நாய். மனுஷங்க இருந்தா நம்மளை காப்பாத்துவாங்கன்னு சொல்லிட்டு காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு ரெண்டு பேரும் கத்தறக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க கத்தறக்க ஆரம்பிச்சு கொஞ்ச நேரத்துல அவங்க ஒரு பெரிய ஒரு சவுண்டு அப்படின்னு ஒரு சத்தம் கேக்குது. சத்தம் கடனா காட்டுவாசிகள் எல்லாம் பயந்துடுறாங்க. மழை காலத்தில் கூடு கட்ட இடம் தருவாயா அப்படின்னு கேக்குது. வாழைமரம் என்ன சொல்லுச்சு தெரியுமா? நான் தருவேன் நான் தருவேன் சின்ன குருவிக்கு, மழை காலத்தில் கூடு கட்ட இடம் தருவேனே அப்படின்னு வாழை மரம் குருவிக்கு கூடு கட்டுறதுக்கு இடம் கொடுத்துருச்சு.